பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைய நாளிலே கர்த்தர் நம்முடைய ரட்சிப்பில் நம்மை உறுதிப்படுத்தி அவர் பலப்படுத்த விரும்புகிறார். ஏன்னு சொன்னால், அநேக நேரங்களில் நம்ம போராட்டங்கள், பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அங்கே ஒரு சோர்வு வந்து விடுகிறது. வியாதியின் போராட்டம் அல்லது பொருளாதார நெருக்கடி வரும்பொழுது கவலைகள், பாரங்கள் இருதயத்தை நிரப்பி விடுகிறது. துஷ்ட மனுஷர்கள் அல்லது சாத்தானுடைய போராட்டங்களை சந்திக்கும் பொழுது கலங்கி போய் விசுவாசத்தில் பலவீனப்பட்டு போக நேர்ந்து விடுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகள், என்னால் விசுவாசத்தில் நிலைத்திருக்க முடியுமா, ரட்சிப்பில் நான் கடைசி வரைக்கும் என்னால் தாக்கு பிடிக்க முடியுமா என்று சொல்லி இருதயத்தில் ஒரு கலக்கமும் ஒரு பயமும் வந்து விடுகிறது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களால் முடியும் என்று சொல்லி அதற்கான வல்லமையையும் அவர் நமக்கு தருகிறார். 1 பேதுரு புஸ்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள். கிழக்கு தேசங்களில் இஸ்ரவேல் இந்த யூத ஜனங்கள் நீட்டான அங்கியை போட்டு கொண்டு இருப்பார்கள். சாதாரண நேரத்தில் அது நீட்டான அங்கியாக தொங்கிக் கொண்டு இருக்கும். இப்போ அவங்க எங்கேயாவது பிரயாணப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாக்கா அதை இழுத்து பெல்ட்டு போட்டு அல்லது கயிறுனால இடுப்பில் கட்டிக்கொள்வார்கள். ஏதோ ஒரு வேலை செய்யணும் அல்லது வேகமாக ஓட வேண்டும், யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த மாதிரி தங்களுடைய அறையை அவர்கள் கட்டிக்கொள்ளுகிறார்கள். தொந்தரவாக இல்லாதபடிக்கு அல்லது ஓடுகிறதுனால வயிறு குலுங்கி அவர்கள் சோர்ந்து போயிடாதபடிக்கு, தடுக்கி விழுந்து விடாதபடிக்கு தங்களுடைய அறையை அவர்கள் கட்டிக்கொள்வார்கள். அது தாங்கள் செய்யக்கூடிய அந்த வேலைக்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்காக அப்படியாக கட்டிக்கொள்கிறார்கள். நம்முடைய மனதின் அறையை எப்படி கட்டிக்கொள்கிறது? எபேசியர் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சத்தியம் என்னும் கச்சையினால் உங்கள் அறையை கட்டிக்கொள்ளுங்கள் என்பதாக. இப்போ வேத வசனத்தின் மூலியமாகத்தான் நம்முடைய மனதின் அறையை கட்டிக்கொள்ள வேண்டும். விசுவாச வாழ்க்கையில், ரட்சிப்பில் நம்ம ஒரு பிரயாணத்தில் இருக்கிறோம். இந்த விசுவாச ஓட்டத்தை நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். சத்துருவுக்கு விரோதமாக, சாத்தானுக்கு விரோதமாக, பாவத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறவர்களாக நம்ம இருக்கிறோம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் அந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், சபைக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கிறேன் அப்படி சொல்லும்பொழுது எனக்கு எந்த உபத்திரவமும் இல்லை, எந்த போராட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணவில்லை. போராட்டங்கள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு, ஆனால் அதையெல்லாம் ஜெயிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல ஒன்றுதான் வேத வசனத்தினால நம்முடைய இருதயத்தை, நம்முடைய மனதின் அறையை கட்டிக்கொள்ளும்படிக்காக ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அனுதினமும் நாம் வேதத்தை வாசிக்கிறது எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது இல்லையா? அது நம்ம வாசித்து வாசித்து நம்முடைய இருதயத்தை தேவனுடைய வார்த்தையினால நிரப்பிக் கொள்ளும் பொழுதுதான் எந்த போராட்டங்கள் வந்தாலும், எந்த எதிர்ப்புகள், எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு தெரியும், கர்த்தர் எனக்கு துணை நின்று எனக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். என் சார்பில் அவர் செயலாற்றுகிறார். தம்முடைய வசனத்தை கொடுத்து, தன்னுடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்து என்னை பலப்படுத்துகிறார் அப்படி என்கிறதை நம்ம அறிந்து கொள்வோம். பாவ போராட்டங்கள் வரும்பொழுது, பிசாசுடைய போராட்டங்கள் வரும்பொழுது எனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் என்ன, எனக்கு கொடுத்திருக்கிற வல்லமை என்ன அப்படி என்கிறத வசனத்தின் மூலியமாகத்தான் நாம் பலப்படுத்தப்படுகிறோம். அதைத்தான் அந்த மனதின் அறையை கட்டிக்கொள்ளுகிற ஒரு பெல்ட்டாக, ஒரு கயிறாக ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இல்லைன்னு சொன்னா அது அலைகழிக்கப்பட்டு மனதில் சோர்வு வந்து விடுகிறது. ஒரு வியாதியின் போராட்டம் அல்லது ஒரு பொருளாதார நெருக்கடி வரும்பொழுது மனதில் ஒரு சோர்வு வந்து விடுகிறது, கவலை வந்து விடுகிறது. உலக கவலைகள், சிற்றின்பங்கள், ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள், இது எல்லாம் மனதை அலைகழிக்க பண்ணி நிலையில்லாமல் இருக்க பண்ணி விடுகிறது. அப்பதான் விசுவாசத்துல தளர்ந்து போய் விடுகிறார்கள், சபை கூடி வருதலை விட்டு விடுகிறார்கள், பின்மாற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையினால நம்முடைய மனதை, நம்முடைய இருதயத்தை நாம் நிரப்பிக் கொள்ளும் பொழுது, அன்றைக்கு யுத்தத்தில் ஓடக்கூடிய ஒரு மனுஷன் பெல்ட்டினால தன்னுடைய இடுப்பை கட்டிக்கொள்கிறது போல வேத வார்த்தை நம்ம பலப்படுத்தி விடுகிறது. பொய்யான உபதேசங்கள், கள்ள உபதேசங்கள், துஷ்ட மனுஷருடைய பொய் வழிகள், இதுக்கெல்லாம் நீங்க ஆளாகி விட மாட்டீர்கள். இதனாலலாம் நீங்க அலகழிக்கப்பட்டு விட மாட்டீர்கள் என்று சொன்னா சத்தியத்தினால இடைக்கச்சை கட்டப்பட்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் மெய்யான தேவன், எனக்காக மரித்து உயிர் தெழுந்தவர், என்றென்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாக இருக்கிறார். எனக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் மூலியமாக அவர் வாசம் பண்ணுகிறார். தம்முடைய வசனத்தை கொடுத்து என்னை பலப்படுத்தி எனக்கு பாதை காட்டி என்னை வழி காட்டி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகையினால நான் கலங்க மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன் என்கிற விசுவாசமும் நம்பிக்கையும் நமக்குள்ளாக இது பெருகிவிடும். இது எப்போ உண்டாகுகிறது? ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து நாம் தியானிக்கும்படிக்காக ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான். அதோடு மாத்திரமல்லாம அந்த பகுதியில் நீங்க வாசித்து பார்த்தால், இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல பூரண நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது ஒரு விசேஷித்த கிருபை கொடுக்கப்படுகிறதா. உங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி உங்களை மகிமையில எடுத்துக்கொள்ளக்கூடிய கிருபை இயேசு கிறிஸ்து வரும்பொழுது உங்களுக்காக கொடுக்கப்படுமா? 40% தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, எனக்கு 60% கிருபையை கொடுத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை தம்முடைய மகிமையில எடுத்துக்கொள்வார். அல்லது நான் 70% வளர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா 30% கிருபையை கொடுத்து அவர் தம்முடைய மகிமையில ஏற்றுக்கொள்வார். அதனால மற்றவர்களோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை மாதிரி இல்லை, இவங்களை மாதிரி என்று சொல்லி நம்ம கலங்கி கொண்டிருக்க வேண்டியதில்லை. அல்லது உபத்திரங்களை பார்த்து, போராட்டங்களை பார்த்து என்னுடைய ரட்சிப்பில் நான் நிலைத்திருப்பனா என்கிற சந்தேகம் நமக்கு வர வேண்டியதில்லை. கிருபையினால தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினால உங்களை வழுவாதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காத்துக்கொள்வார். அவருடைய பலத்தினால உங்களை காத்துக்கொள்வார். உங்களுடைய பலத்தை நம்பி அவர் உங்களை அழைக்கவில்லை. அவருடைய மகிமையான சன்னிதானத்தில் மகிழ்ச்சியோடு மாசற்றவர்களாக உங்களை அவர் நிற்க பண்ணுவார். அவருடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதன் மூலியமாக ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஆத்துமாவை, என்னுடைய மனதின் அறையை கட்டிக்கொள்ளும் பொழுது கர்த்தர் எனக்கு அந்த கிருபையை கொடுத்து என்னை மகிமையில் அவர் எடுத்துக்கொள்கிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கிருபையினால தான் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம். கிருபையினால தான் கர்த்தாவே எங்களுடைய சரீர மீட்பையும் நீர் எங்களுக்கு கொடுக்கும்படிக்காக நீர் சித்தமாக இருக்கிறீர். இந்த உபத்திரவம் நிறைந்த இந்த பூமியில எங்களுடைய ஆத்துமா அனுதினமும் ரட்சிக்கப்படும்படிக்காக உடைய வேத வசனத்தை கொடுத்து என்னுடைய மனதின் அறையை இதனால் கட்டிக்கொள்ளும்படிக்காக நீர் கிருபை பாராட்டியிருக்கிறீர். உமக்கு கோடி ஸ்தோத்திரம். நீர் வரும் பொழுது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைவுகளை எல்லாம் உம்முடைய கிருபையினால நீர் நிறைவாக்கி மகிமையில நீர் எங்களை எடுத்துக்கொள்ள போகிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஆகையினால் இந்த ரட்சிப்பில் இருதயத்தில் கலக்கத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் தம்முடைய வசனத்தினால் இன்றைய நாளிலே எங்களை நீர் பலப்படுத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.